எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி Anitha Pushpavanam Kuppusamy யூடியூப் சேனலில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி Viha டாட் ஆன்லைனில் இன்னும் சில பொருள்களை சேர்த்துருக்கோம், பூஜை பொருள்களை சேர்த்துருக்கோம். அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பொருள்கள் சேர்த்துருக்கோன்னா, மஞ்சள் திரி சேர்த்துருக்கேன், அப்புறம் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்குரிய செம்பு சேர்த்துருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள். இன்னும் அதில் நிறைய பார்த்தீங்கன்னா கார்டன் க்ரோ பேக்ஸ் எல்லாம் இருக்குது. Viha டாட் ஆன்லைன் பற்றி சில வார்த்தைகள் நான் சொல்லிடுறேன். நம்ம Viha டாட் ஆன்லைனில் ஒரு சிலர் வந்து நினைக்கிறீங்க கொஞ்சம் பொருள் விலை வந்து அதிகமாக இருக்குன்னு. ஒரு சில ஆன்லைன் ஸ்டோரில் போய் பாருங்கள், நம்ம ஆன்லைன் ஸ்டோரை காட்டிலும் அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. அதுவும் பொருள் பார்த்திங்கன்னா சரியாக இருக்காது. அது வந்து நான் உறுதியாக எங்கேயுமே சொல்லுவேன். இன்னொன்று, என்னோட முழுக்க முழுக்க ஆர்கானிக்குங்க, துளி கூட கெமிக்கல் பயன்படுத்தாமல் நான் ப செஞ்சுக்கிட்டு வரேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா வாங்கி பயனடைஞ்சவங்க எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட் என்கிட்ட சொல்கிறீங்க. கெமிக்கல் சேர்க்கறதுக்கும் கெமிக்கல் சேர்க்காததுக்கும் என்ன வித்தியாசம்னா, கெமிக்கல் சேர்த்தோம்னா நமக்கு குறைந்த மூலப்பொருட்கள் போட்டு நிறைய குவான்டிட்டி கிடைக்கும். ஆனால் கெமிக்கல் சேர்க்காம செய்யறது பார்த்தீங்கன்னா மூலப்பொருட்கள் மட்டுமே வச்சு செய்யக்கூடியது. அதுலேயும் குறிப்பாக இப்போ பெரியவங்க குளிக்கிற மூலிகை பவுடர், சின்ன குழந்தைங்க குளிக்கிற மூலிகை பவுடர், அப்புறம் வந்து இந்த காஃப்க்குன்னு ஒரு பவுடர்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்ல, அதெல்லாம் பயன்படுத்தினவங்க ரொம்ப நல்ல ரிசல்ட். அதாவது டேண்ட்ரஃப் ஆயில் எல்லாமே ரொம்ப நல்ல ரிசல்ட்டுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து வெறும் கடைகளில் விற்கக்கூடிய பவுடர்ஸை மட்டும் வாங்கி செஞ்சுட்டு இருக்கலீங்க. இலைகளை எல்லாம் பறித்து அதை வந்து என் கண் முன்னாடியே எடை போட்டு அந்த இலைகளை மட்டுமே அரைக்க கொடுத்துட்டு அதை பயன்படுத்துறதுனால தான் நல்ல ரிசல்ட் கிடைக்குது நான் செய்யக்கூடிய பொருள்கள் எல்லாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா என்னுடைய பொருள்கள் எல்லாம் நாளுக்கு நாள் மெருகேறிட்டு வருதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. முன்னை காட்டிலுமே ரொம்ப நல்லா இருக்கு மேடம் அப்படின்னு. காரணம் என்னென்னா, முதல்ல நான் செய்த ஆராய்ச்சிக்கும் இப்போ செய்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எனக்கு வந்து அது தீரல, இன்னும் செஞ்சு பார்க்கணும், இன்னும் என்ன பெட்டராக கொடுக்கலாம், எது பெஸ்ட்டாக கொடுக்கலாம்னு சொல்லிட்டு செய்த ஆராய்ச்சிகளில் இன்னும் பல பொருள்கள் காஃப் பவுடர்லையும் சேர்த்துருக்கேன், அப்புறம் குளியல் பவுடர்லையும் சேர்த்துருக்கேன். நான் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு குளியல் பொடியில் வந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு அவ்வளோதான் காமிச்சிருப்பேன். ஆனால் நான் இங்கே வந்து எழுபத்தி ரெண்டு கிட்ட நான் பிறகு சேர்க்க வேண்டியதாக இருந்தது. காஃப் பவுடர்லையும் அதே மாதிரி தான். இன்னும் என்ன பண்ணால் நல்லா இருக்கும் அந்த காஃப் பவுடரை பற்றி எல்லாம் சொல்லணும்னா நான் அடித்து சொல்லுவேன். அந்த தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா நாட்பட்ட சைனஸ், வீசிங், அப்புறம் இன்னும் கொஞ்சம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா ஆஸ்மா கூட சரியாகும்னு நான் சொல்லுவேன். இதில் இன்னொரு முக்கியமான செய்தியை சொல்லிக்க விரும்புகிறேன். Viha டாட் ஆன்லைன் வளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் மேலே காழ்ப்புணர்ச்சி கொண்டவங்க ஒரு சிலர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் வந்து தவறாக பதிவிடுறாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து பொருள் வாங்கி பயனடைஞ்சவங்க சொல்கிறாங்க, ரொம்ப அருமையான பேக்கேஜாக இருக்கும் உங்களோடது, இது போல் பேக்கேஜ் நாங்கள் எங்கேயுமே பார்க்கல, எவ்வளோ பெரிய ஸ்டோராக இருந்தால் கூட இவ்வளோ பத்திரமா வந்து சேர்ற மாதிரி எங்கேயும் பார்க்கலீங்க. அதே போல் உங்களுடைய பொருள்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஒயிட்டனிங் க்ரீம், அதாவது மாய்ஸ்சர் வின்டர் மாய்ஸ்சர் க்ரீம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு ரெண்டாவது நாள்லேயே அவங்களுக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆயிருக்கு, கண்ணு கீழே இருக்கக்கூடிய கருவளையமெல்லாம் போயிருக்கு, ஒயிட்டனிங் பவுடரும் அதே மாதிரி தான் பின்னையாய் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இது போன்ற நல்ல ரிசல்ட் கிடைக்குது இல்லையா. அதுக்காக பார்த்தீங்கன்னா என் மேலே தனிப்பட்ட முறையில் காழ்ப்புணர்ச்சி இருக்கிறதா Viha டாட் ஆன்லைனில் வந்து காமிக்கிறாங்க.
ஏதோ ஒரு குறை வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. அதையெல்லாம் நம்பாதீங்க. என்ன நம்புங்க, நீங்கள் என்ன நம்பி தான் வாங்குறீங்க இல்லையா? நான் யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யலை. இருந்தால் கூட தீய எண்ணம் கொண்டு என் பேரை கெடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக நான் கவலைப்படல, அவங்களையும் நான் திட்ட மாட்டேன். அந்த மாதிரி தீய எண்ணங்களை வளர்க்குறத விட்டுறணும். ஏன்னா அதுவே ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா இடைஞ்சலாக மாறும். எண்ணம் தான் வாழ்க்கைன்றது நான் உறுதிப்பட நம்புறேன். நான் அது உங்ககிட்டயும் சொல்லிக்கிட்டு வரேன். பரவாயில்ல, இருக்கட்டும். இதெல்லாம் பார்த்து நான் வந்து சலிப்படையக்கூடியவள் கிடையாது. எத்தனையோ இடைஞ்சல்களை என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். எத்தனையோ பேருடைய காழ்ப்புணர்ச்சியை நான் சந்திச்சிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அனுபவமாக இருந்து வெற்றி படிகளாக நான் மாற்றிக்கிட்டு வரேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வெற்றிகரமாக என்னுடைய பாதையில் போய்கிட்டு இருக்கேன். சரி, இப்போது நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பூஜை பொருட்களாகட்டும் எந்த பொருள்களாக இருந்தாலும் மேடம் எங்களுக்கு கொஞ்சம் வந்து Viha டாட் ஆன்லைனில் போடுங்க, நாங்களும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா நான் குலதெய்வ வழிபாட்டுக்கு ஒரு செம்பு வச்சுருப்பேன் இல்லையா, அது ரொம்ப அழகாக நான் வச்சுருக்கிற மாதிரியே கிடச்சிது. இன்னும் பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்கிறத விட ரொம்ப அழகாகவே கிடச்சிருக்கு. அந்த செம்பு வந்து இதில் இப்போ சேர்த்துருக்கேன் Viha டாட் ஆன்லைனில். இப்போ கார்டன் பேக்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, க்ரோ பேக்ஸ் அதெல்லாம் கூட போட்டிருக்கேன், போய் பாருங்கள் நீங்கள். இன்னும் நிறைய பொருள்கள் வந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணிகிட்ருப்போம். இதில் இன்னொன்று, வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய திரிகள்னு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு திரிகள் சொல்லியிருப்பேன். அது நான் நினைக்கிறேன் முதன் முதலாக யூடியூப்பில் நான் தான் சொல்லியிருப்பேன். அதை பற்றி தனியாகவே என்னென்ன திரிகள் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருந்தேன். அதில் சிகப்பு திரி போட்டால் திருமணம் தாமதமாக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சீக்கிரத்தில் திருமணமாகும்னு சொல்லிட்டு சிகப்பு திரியும் எனக்கு வந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரிஜினலுங்க, சுத்தபத்தமாக இந்த கங்கா ஜலத்தில் விட்டு நினச்சி அப்புறம் வந்து அதில் திரியாக செஞ்சது எனக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் வந்து மஞ்சள் திரியை பற்றி சொல்லியிருந்தேன். அதாவது மனதால் ஒருமித்து வாழாத தம்பதியருக்கும், ஒரு வீட்லேயே வாழ்வாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கும். இல்லை வந்து குடும்பம் வந்து கோர்ட்டு கேஸுன்னு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் ஆகட்டும், இல்லை பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைய, இதுக்கெல்லாம் வந்து மஞ்சள் திரி சொல்லியிருந்தேன். இந்த மஞ்சள் நிற திரி ரொம்ப விசேஷமானது. அதாவது குரு பகவானுடைய ஆட்சிக்குரியது. அதாவது குரு பகவானுக்குரியது மஞ்சள் நிறம். குரு பகவானுக்கு நம்ம மஞ்சள் திரியை ஏற்றிக்கிட்டு வந்தோம்னா அவருடைய அருள் சீக்கிரத்துல நமக்கு கிடைக்கும். அவருடைய அருள் இருந்தாலே நமக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதனால இந்த மஞ்சள் திரி வந்து வீட்டில் ஏற்றிக்கிட்டு வாங்கன்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி மஞ்சள் திரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூய கங்கா ஜலத்தில் நினச்சி காய வச்சு மஞ்சள் திரியாக அது திரிச்சு நம்ம Viha டாட் ஆன்லைனில் கிடைக்குது. அதை வாங்கி பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திக்கலாம். அதே போல் குலதெய்வ செம்பும் அங்கே விற்கிது, அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்போ குலதெய்வ செம்பும் மஞ்சள் திரியும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் மஞ்சள் திரி, சுத்தமான இது காட்டனில் செஞ்சது, அப்படியே பஞ்சு இருக்குது, பஞ்சுலேயே செஞ்சதுங்க. அதே போல் குலதெய்வ செம்பு பாருங்க. இது இனி நம்ம Viha டாட் ஆன்லைனில் கிடைக்கும். சரி, மீண்டும் அடுத்த எபிசோடில் வேற ஒரு நல்ல தலைப்போடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.